பெயர் வந்து ராஜ் நடராஜன். நான் நாகர்கோவிலில் வளர்ந்து அமெரிக்காவுக்கு வந்து 1970ல் போனேன். எனக்கு 77 வயசாச்சு. நான் 2006ல் வந்து இந்தியாவுக்கு வந்து குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி லேபருக்கெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணி கொடுக்கணுன்ட்டு வந்து ப்ராஜெக்ட் பண்ணேன். எங்கள் ப்ராஜெக்ட் பெயர் வந்து Retreat. It's 136 apartments in Sowripalayam area near Puliyakulam, Coimbatore.
நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு வாழ் இந்தியரான ராஜ நடராஜன் என்பவரின் நிறுவனத்தில் 1,24,00,000 மோசடி. மேலும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகளை தயாரித்து ரூபாய் 10 கோடி வரை மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார். கோவை மாவட்டம் சௌரிபாளையத்தில் செயல்படும் Ruby Real Estates and Investments Private Limited நிறுவனத்தின் நிறுவனர் ராஜ் நடராஜன். வெளிநாடு வாழ் இந்தியரான இவர் பொருளாதார குற்றப்பிரிவில் தனது நிறுவனத்தில் இயக்குநர் மற்றும் வாணிக மேலாளராக பணிபுரிந்த முருகன் மற்றும் ஜோஷ்வா ஆகியோர் மீது நிதி மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்தார். அதன் பேரில் காவல்துறையின் விசாரணை மேற்கொண்டதில் மொத்தம் 4 கோடிக்கு மேல் மோசடி செய்யப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. அதில் 1,24,000 அளவிற்கான சான்றுகள் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. மீதமுள்ள தொகை தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் நிறுவனத்தின் நிதிகளை பல்வேறு பில்டிங் மெட்டீரியல் விநியோகம் செய்யும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகள் தயாரித்து திரித்து பணம் மோசடி செய்துள்ளதாக புகார் உள்ளது. இதையடுத்து நகர குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்துள்ளது. இருவரும் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டனர். காவல்துறை அதிகாரிகள் மொத்த மோசடி தொகையை கண்டறியும் நடவடிக்கையில் ஈடுபட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து நிறுவனர் ராஜ நடராஜன் கூறுகையில், தனது நிறுவனத்தில் பணிபுரிந்து மோசடியில் ஈடுபட்ட முருகன் மற்றும் ஜோஷ்வா ஆகியோர் 18 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இருவரும் சேர்ந்து பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டுள்ளது தற்சமயம்தான் தெரிந்துள்ளது. எனவே இதுகுறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். நான் பெரும்பாலான நாட்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறேன்.
அதனால் நிறுவனத்தை கவனிக்க அவர்களை நியமித்தேன். அவர்கள் என்னை ஏமாற்றி மோசடி செய்துவிட்டனர். என்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் இந்தியாவில் முதலீடு செய்கின்றனர். மேலும் முதலீடுகள் செய்ய தயாராகவும் உள்ளனர். அவர்கள் இதுபோன்ற செயல்களினால் முதலீடு செய்ய தயக்கம் காட்டுவதாக கூறினார். எனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளிடமிருந்து பணத்தை மீட்டுத்தர கோரிக்கை வைக்கிறேன் என்றும், அப்போதுதான் தனக்கு ஏற்படும் நட்டத்திலிருந்து தான் விடுபட முடியும் என்றும் அவர் கூறினார். மேலும் அப்போதுதான் தன்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து முதலீடு செய்வார்கள். அப்போதுதான் நமது நாடு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியும் என்றும் அவர் கூறினார்.
அவங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்க வந்து FIR March 23, 2025-இல் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து என்ஆர்ஐ, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம். நான் அங்கேருந்து பணத்தை கொண்டு வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் தான் இந்தியா வந்து முன்னுக்கு வரப்போகுது. நிறைய பேருக்கு வந்து வந்து பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பயம் இருக்குது, நம்ம ஊரில் எப்படி ஆக்கும், நிறைய ஊழல் இருக்கு, எப்படி ஆக்கும் ஹெல்ப் பண்ண போகிறாங்க தெரியாது. ஸோ என்னை பொறுத்த மட்டும் வரைக்கும் நம்ம போலீஸ் பீப்புள் வந்து they've done a very good job. So நன்றி. அவங்க வந்து எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்கள வந்து they're under custody of the police custody, police people are investigating to come back. So இது வந்து எனக்கு தைரியம் கொடுக்குறது. அண்ட் இதனால நான் அடிஷ்னலாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் வந்து over 100 crores invest பண்ணியிருக்கேன். இன்னும் 200 crores invest பண்ணோம். இப்போ நம்ம ஊரில் லா அண்ட் ஆர்டர் இருந்தால் தான் நம்மளால் வந்து அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நன்றி. பெருமையாக இருக்குது, எப்படி தரவாக செக் பண்ணாங்க, எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் என்னை பொறுத்த மட்டும் வரைக்கும் நம்ம கோர்ட்ஸும் போலீஸும் ஹெல்ப் பண்ணி இவங்க பணத்தெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த 1,24,000 மட்டும் இல்லை, அது இல்லாமல் 10, 15% வந்து கமிஷன் எல்லா எங்கெல்லாம் சப்ளையர்ட்டு வாங்கியிருக்கோமோ, எவ்வளவு கான்ட்ராக்டர் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருமே 10% அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணிட்டு, கம்பெனி சார்ஜ் பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து போயிருக்கு. ஸோ எல்லாம் ஆட் பண்ணும்போது அவங்க வந்து 8 to 10 crores வந்து பாக்கெட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பணத்தை வந்து நீங்கள் ரிகவர் கோர்ட்டும் போலீஸும் ஹெல்ப் அஸ் ரெக்கவர் பண்ணானாக்கா எங்களால் ப்ராஜெக்டை முடிக்க முடியும். அண்ட் அதுக்குனால நான் ஹெல்ப் கேட்குறேன். அண்ட் ஒயிட் காலர் க்ரைம் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் எங்களுக்கு நல்ல காலம் அவங்க வந்து கேஷுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வாங்கின ஆள் வந்து சொன்னது வந்து அவங்க வந்து வாங்கலைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க வந்து எங்கேயோ பாக்கெட்லாம் போட்டிருக்காங்க. அதை வந்துலாம் சாலிட் கேஸ். அது இல்லாமல் ஒரு 8 to 10 crores வந்து பாக்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிமெண்ட் நாங்கள் வந்து 330 ரூபா பேக்குக்கு வந்து பே பண்ணிருக்கோம். ஆனால் கரண்ட்லி மார்க்கெட் ரேட்டும் 300 ரூபா தான். என்ன மாதிரி நிறைய என்ஆர்ஐ இந்தியாவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி இந்தியாவை பில்டப் பண்ணணும்னு எண்ணம் இருக்குது. எல்லாருக்கும் பயம் இருக்குது. இந்த பயத்தை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணானாக்கா நம்ம இந்தியாவில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் பண்ணி எங்களுக்கு எங்களுடைய லாஸை வந்து பிக்கப் பண்ணால் தான் எங்களால் வந்து ப்ராஜெக்டை முடிக்க முடியும். வேறு ஆள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் என்ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, அதனால தான் நான் வந்து அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இது எல்லாருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி கொடுத்தானாக்கா ரொம்ப சந்தோஷம்.